இதுக்கு பிறகு நான் அந்த வாட்ஸ்அப் கால் எல்லாம் யூஸ் பண்ணணுமா, பார்க்கணுமா, இதெல்லாம் எனக்கு தேவையா, இப்படியெல்லாம் நான் இருக்கணுமான்ற கேள்வி இப்ப எனக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருக்கு. இது வரைக்கும் நான் இந்த விஷயத்த என் வீட்டை இப்படித்தான் நடந்துச்சுட்டு நான் சொல்லவே இல்லை. உறவுகளுக்கு வணக்கம், நான் தான் உங்கள் theepa. ஆஹ் இந்த கதையை வந்து உங்களோட கதைக்கலாமா இல்லையான்ற ஒரு நில தடுமான நிலையில தான் இன்றைக்கு நானே நிற்கிறேன். ஏன்னா இன்றைக்கு நான் காணொலி போட வேண்டிய நேரம் இது, இருந்தாலுமே காணொலி போடையில. இதுக்கு பிறகு தொடர்ந்து காணொலிகள் எடுக்கணுமா இல்லையான்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான விஷயமாய் தான் இருக்கு. ஏண்டா நிறைய பேர் வந்து ஹெல்பிங் சம்பந்தமான வீடியோக்கள் செய்யறது வழமை. ஆனா அதையும் தாண்டி ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்து ஹெல்பிங் சம்பந்தமான வீடியோ செய்யக்க நிறைய பிரச்சனைகளுக்கு நாங்க முகம் கொடுக்கணும். உங்களுக்கே தெரியும் எப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வருமண்டு, அதையும் தாண்டி தான் ஓடிக்கொண்டிருப்போம். அதே நேரத்துல இந்த வீடியோ தொடங்குனதுல இருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்க எங்கள்கிட்ட சொல்ற முறைப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபோன் பண்ணினா யாருமே எடுக்க மாட்டேன்றாங்க, நீங்களும் அந்த வேலையை செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அப்ப அவங்க அப்படி சொன்னதுக்காகவே எப்படியாவது மிஸ் பண்ண கோலை நான் திருப்பி அடிச்சு அவங்களோட கதைக்கிறது வழமை. எல்லா கோலையுமே மேக்சிமம் என்னால் எவ்வளோ முடியுமோ அதை நான் ஆன்சர் பண்ணி கதைச்சு கொண்டு தான் இருப்பேன். அவங்களுக்குரிய பதில்களை நான் வழங்கி கொண்டு தான் இருக்கிறது. ஆனா இன்றைக்கு எனக்கு நடந்த சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இதை வந்து எப்படி ஷேர் பண்றேன்னு எனக்கு தெரியல. ஆனா இதுக்கு முதல்ல நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தேன். இப்படி வந்து சுவிஸ்ல இருந்து ஒரு அண்ணா வந்து இங்க இருக்கிற பெண்களை ஏமாத்துறாரு, மெசேஜ் போடுறாருன்னு நிறைய விஷயங்கள் போட்டிருந்தேன். அப்ப போட்டதுக்கு பிறகு எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி, நீங்க அவன் நம்பரை தாங்க, நாங்க இங்க இருந்து என்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்யறோம், பயப்படாம நீங்க தொடர்ந்து உங்களோட காணொலிகளை பதிவேற்றி கொண்டிருங்க, நாங்க தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு நிறைய பேர் ஆதரவு தந்து கொண்டே இருந்தீங்க. இப்பயும் ஆதரவு தந்து கொண்டுதான் இருக்கிறீங்க. சரி, எல்லாருக்குமே பிரச்சனை நடக்க நாங்க எல்லாருமே ஓடி போய் நிக்கிறோம். இன்றைக்கு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா அது எனக்கு வந்து பிரச்சனை, அதுவும் தீபாவுக்கு ஒரு பிரச்சனையா என்று கேட்டா உண்மையாவே இன்றைக்கு இது தீபாவுக்கு வந்து பிரச்சனை தான். ஆஹ் இந்த பிரச்சனைக்கு பிறகு இது வரைக்குமே என் மைண்ட் வந்து ஒரு சரியான நிலையில இல்லை. நான் என்னால என்னன்னு சொல்றது, என்னன்னு கதைக்கிறது, இப்படியே தொடர்ந்து நான் இந்த வீடியோக்குள்ள செய்யலாமா வேணாமான்ற நிறைய யோசனைக்குள்ள வந்து நிக்கிறேன். நிறைய பேர் வந்து நல்ல விதமா கமெண்ட் பண்ணுவாங்க. இப்ப நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் வந்து நல்ல விதமா கமெண்ட் பண்ணுவாங்க, அது இல்லைன்னு சொல்ல இயலாது. ஆனா ஒரு ஆட்கள் வந்து அந்த ஒரு வீதம் வந்து எப்படியுமே ஒரு தப்பான கமெண்ட் வந்து வரும். அப்ப அது வந்து நாங்க மைண்டுக்கு யோசிக்க இயலாது. தப்பான கமெண்ட் வர வரதான் நான் வளர்ந்துட்டு போறேன்றத, நான் நிரூபிக்க வேண்டிய இடத்துல நிக்கிறேன்றதை எல்லாருமே சொல்றது. அப்ப அதை யோசிச்சு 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 நாங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கொண்டே இருப்போம். நான் அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். இப்ப நிறைய வர்ற கமெண்டா நீ ஒரு பொம்பளை, உன்னால இதெல்லாம் செய்ய முடியுமா இப்படியெல்லாம் கேட்பாங்க. ஓகே, என்னால முடியும் என்று சொல்லிக்கொண்டு என்னால முடிஞ்ச அளவு நான் என்னோட காணொலிகளை பதிவேற்றி கொண்டுதான் இருக்கிறேன். அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க, கூடவே இருந்து சப்போர்ட் பண்றீங்க. அதையும் தாண்டி ஒவ்வொரு நாளும் என்கரேஜ் பண்றதுக்கு, இல்ல எப்படி செய்யலாம், இதெல்லாம் ஒவ்வொருத்தருமே ஃபோன் பண்ணி கதைச்சு கொண்டிருப்பாங்க. அதை கேட்கவே சந்தோஷமா இருக்கும். ஆனா இன்றைக்கு எனக்கு நடந்த சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரான்ஸ்ல இருந்து ஒரு நம்பர் இந்த நம்பர் வேணுமென்றாலும் நான் கண்டிப்பாக அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் அந்த நம்பருக்குரிய சொந்தக்காரர் யாருன்னு கண்டுபிடிச்சி உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. ஏண்டா நான் அந்த நம்பரை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இல்லாட்டி நான் அந்த நம்பரை என் ஃபோன்லேருந்தே காட்டுறேன். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு எனக்கு ஒரு குறிப்பிட்ட நிறைய கோல், அதாவது இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவன் நம்பரை. இது ஃபுல்லாக அவரோட நம்பர் தான். ரெண்டு ஆறு அப்படின்னு தொடர்ந்து மிஸ் கால். என்னால் அந்த ஃபோன் வந்து ஆன்சர் பண்ண எல்லாம் போயிட்டு நான் நினைக்கிறேன் அந்த டைமில் ஆன்சர் பண்ணக்கூடாதுன்றது கடவுளோட நியதியோ தெரியல. இருந்தாலும் ஒரு மனுஷன் என்னத்துக்கடா ஆறு தரத்துக்கு மேலே எங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. எதுவும் அவசரமாக இருக்குமா என்ன? சம்டைம் யாராவது நாளைக்கு பிறந்த நாளுண்டா இன்றைக்கு ஃபோன் பண்ணிட்டு எங்களுக்காக செய்தாரீங்களான்னு கேட்கறது வழமை. சரி ஓகே, அப்படி எதுவும் அவசரமாக இருக்குமா? இருந்தாலும் இந்த ஆறு கோல்லையும் நாலு கோல் வீடியோ கால், ரெண்டு கோல் ஆடியோ கால் அப்படியெல்லாம் வந்துருந்துச்சு. நிறைய பேருக்கு வந்து நான் தான் கதைக்கிறேனா என்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அப்போ அதனால சில பேர் வந்து ஆடியோ கால் எடுத்து கதைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா கதைச்சாங்கன்னா அவங்களாவே வீடியோ கால் எடுத்து கதைப்பாங்க. ஓகே, அது அது நான் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஏன்னா என்னோட கதைக்கு எல்லாருமே என்னோட சொந்தங்கள் மாதிரி தான் காய்ச்சி கொண்டிருப்பாங்க. அப்போ அவங்க அந்த நேரத்தில் வீடியோ கால் கதை கேட்க நான் வந்து அந்த விஷயத்தை பெருசுப்படுத்தலை. அதாவது சந்தோஷமான விஷயமா இருக்கும். அவங்க தங்கட பக்கம் இருக்கிறத சொல்லுவாங்க, நான் எப்படி செய்யறேன்றதை சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்க ஆர்வமா இருக்கும். அப்ப இவ இந்த நம்பரை வந்து எனக்கு தொடர்ந்து வீடியோ கால் ஆடியோ கால்னா எனக்கு தெரியல. அப்புறம் நான் அப்படியே விட்டுட்டேன். நான் திருப்பி வந்துட்டு திருப்பி பார்த்தா இதே நம்பர்ல திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், திருப்பியும் தொடர்ந்து கால் வந்து கொண்டே இருக்கு. இந்த நம்பர்ல இருந்து எனக்கு திருப்பி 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 கால் வந்து கொண்டிருக்கு. சரி ஓகே, நான் அதுக்கு பிறகு வந்துட்டு ஃபோன் எடுத்து பார்த்துட்டு என்னடா இந்த நம்பர்ல இருந்து ஒரே கால் வந்து கொண்டே இருக்கு. சரி ஓகே ஆன்சர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கால் ஆன்சர் பண்றேன். அவர் ஆன்சர் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தா நான் வந்து என்னோட முகத்தை நான் உடனே காட்டல. பிறகு பார்த்தா அவர் அவர் அந்த சைட்ல இருந்து ஆபாச வீடியோண்ட காட்டுறாரு எனக்கு. எனக்கு அது அது அதுக்கு பிறகு இருந்து இப்ப மட்டுமே என்னால நார்மலா இருக்க முடியல. என்னண்டா இப்படியான வேலைகள் செய்ய நீங்க இப்படியும் செய்வீங்களான்றதுதான் இப்ப என்னோட ஒரு கேள்வி. ஒரு நாள் ஒரு வீடியோக்கு நாங்க வலிக்கிறோம்டா மார்னிங் எழும்பினதுக்கு பிறகு இப்ப நான் வீட்டை இருக்கிற எனக்குரிய சாப்பாடை நான் ரெடி பண்ணி வச்சுக்கொள்ளணும். சம்டைம் என்னால் அந்த சாப்பாடு செய்ய இல்லாம போனா ஓகே நான் அப்படியே வலிக்கிட்டு போயிடுவேன். போயிட்டு வீடியோ எடுத்து முடிஞ்சு அவங்களோட எல்லாம் கதைச்சு முடிக்கிறது குறைஞ்சதொரு மூன்று நாலு மணி நேரத்துக்கு மேலாகும். என்ன செய்யறாங்க என்ன மாதிரி எல்லாம் பார்த்து கதைச்சு எல்லாம் முடிச்சுட்டு அதே நேரத்துல இங்க இருந்து நான் ஒரு நேரம் இப்ப உதாரணத்துக்கு நான் இங்கேருந்து vavuniya வுக்கு போறேன்னா இங்கேருந்து vavuniya போறதுக்கு மூன்று மணித்தியாலம், அங்க போயிட்டு வீடியோ எடுத்து முடிய ஒரு மூன்று மணித்தியாலம், பகல் ஆயிரம் மார்னிங் சாப்பாடு சாப்பிட இயலாது. பகல் அங்க வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் திருப்பி வந்து எடிட் பண்ணி அப்லோட் போடணும். இப்போ ஒரு கொஞ்ச காலம் எந்த கஷ்ட காலமோ தெரியல, அப்லோட் பண்ணுனா சம்டைம் ஜிபி கூடான்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லா இருந்து அப்லோட் ஆகிக்கொண்டே இருக்கு. அப்படியான சுச்சுவேஷன்லாம் இப்போ எனக்கு நடக்கும். அப்போ அதனாலேயே வந்து கொஞ்சம் குயிக்காக எடிட் பண்ணிட்டு போடலாம் போடலாம் போடலாம்ன்ட்டு அதுலேயே நிற்கிறது. அப்போ மார்னிங் சாப்பாடு இருக்காது, பகல் சாப்பாடு இருக்காது. அதுக்கு பிறகு அங்கேருந்து எப்படா ஓடி அருவம் இருக்கும் என்றா சட்டி ஆயெல்லாம் இருக்கும். இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு பைக்கில் போகிறது, போயிட்டு வாரது சட்டி அலுப்பா இருக்கு. சரி வந்து அதுக்கு பிறகு எடிட்டிங் அப்படி இப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு எப்படா சாப்பிடுவோம், எப்படா நித்திர கொள்ளுவோம்ட்டு இருக்கும். இப்படிதான் எங்களோட வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் விடிய விடிய ஏதோ ஒரு நோக்கத்துக்காக ஓடிக்கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுல ரிலாக்ஸ் ரெஸ்ட் அதெல்லாம் இருக்காது. அப்ப அப்படி ஓடிக்கொண்டு இருக்கிற எங்களுக்கு இப்படியான வேலையில எல்லாம் செய்யக்க அது வந்து ஒரு சொல்லவே இல்லாம இருக்கும். எனக்கு அந்த அந்த அவை செய்த வேலை இப்ப மட்டும் என்னால முடியல. இதுக்கு பிறகு நான் அந்த வாட்ஸ்அப் கால் எல்லாம் யூஸ் பண்ணணுமா, பார்க்கணுமா, இதெல்லாம் எனக்கு தேவையா, இப்படியெல்லாம் நான் இருக்கணுமான்ற கேள்வி இப்ப எனக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருக்கு. இது வரைக்கும் நான் இந்த விஷயத்த என் வீட்டை இப்படித்தான் நடந்துச்சுட்டு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா எனக்கு என்னன்னு சொல்றேன்னு தெரியல, இப்படி இப்படி நடந்துச்சுன்னு. ஆனா நான் ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டா இருக்கிறேன்னு கண்டுபிடிச்சிட்டு தான் என்ன பிரச்சனை என்ன என்ன என்னன்றது பிறகுதான் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. ஏன்னா என்னன்னு இதை சே பண்றது, எல்லாருக்கும் சே பண்ணலாமா வேணாமா, சொன்னா அதுக்கு எவ்வளவு கமெண்ட் பண்ணுவாங்க. அது ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்த அந்த இடத்துல யோசிக்க நிறைய விஷயங்கள் கஷ்டமா இருக்கு. ஆனா தயவு செய்து இப்படியான வேலைகள் யாருக்குமே செய்யாதீங்க. ஏன்னா நீங்க செய்யறது வந்து சில வேளை ஒவ்வொருத்தரை நிறைய விஷயத்துல ஹர்ட் ஆக்கும். இப்ப அந்த நம்பர் வந்து எனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இந்த விளையாட்டுத்தனங்களை அவர் விட்டு கொண்டிருக்கிறாராமன்ற ஒரு கேள்வி. கண்டிப்பா இந்த வீடியோக்குள்ள பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், ஏண்டா உங்களுக்கே தெரியும், ஒரு காலத்துல யாழ்ப்பாணம்ன்றது ஒரு பேர் பெற்ற ஒரு இடமா இருந்துச்சு. ஆனா வெளிநாட்டுல இருந்து இப்படியெல்லாம் செய்வாங்களாண்டா கேட்டா இல்ல. அவ்வளோ பயந்து வாழ்ந்த காலமெல்லாம் போயிட்டு இப்போ ஒரு போனால கூட நிம்மதி இல்லாம வாழ வேண்டிய காலமா இருக்கு. அப்ப அதனால மேக்சிமம் இந்த நம்பரை கண்டுபிடிச்சி இவருக்குரிய தக்க தண்டனை நாங்க கொடுக்கலாம். கொடுக்கறதன் மூலியமா இவர் தான்ன்றத போட்டோ மூலியமா நான் வெளி கொண்டு வந்தா மட்டும்தான் இப்படியான வேலைகளை இனி யார் செய்யறதுக்கும் பயப்படுவாங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயம், இது சம்பந்தமான எல்லா டீட்டெயில்ஸுமே நானே எடுத்து எம்பசியில கதைச்சு இது யாரோட நம்பர்ன்றதை கண்டுபிடிக்கிறது ஒரு ஈஸியான விஷயம். கண்டுபிடிச்சா அதுக்குரிய தக்க தண்டனை எங்கட நாட்டை விட வேற வேற நாடுகள்ல இருக்கேக்க அவங்களுக்குரிய தண்டனைகள் அதிகம். அதாவது இப்போ உண்மையான கருத்து என்னண்டா, சுவிஸ்லியா இருக்கலாம், லண்டன், கனடால எல்லாம் ஒரு நம்பர்ல இருந்து ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு தொல்லை கொடுக்குறாங்கன்னா உடனடியா அது அரசாங்கத்துக்கு சொல்லி உடனே அதுக்கு ஒரு தீர்வு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்றது நான் முதல் ஒரு வீடியோ போடக்கே எனக்கு நிறைய பேர் எடுத்து அறிவுரை சொல்லியிருந்தாங்க. நீங்க அந்த நம்பரை சொன்னீங்கன்னா அதுக்கு அடுத்த கட்ட நாங்க செய்வோம்ண்டு. இன்றைக்கு எனக்கே நடக்கேக்க இனி திருப்பியும் இது வேற யாருக்குமே நடக்கக்கூடாதுன்றதுக்காக நான் கண்டிப்பா உங்களை சொல்றேன். நான் நம்பர் எல்லாருக்குமே தாரேன், நான் பப்ளிக்ல எல்லாருக்கும் நம்பர் தாரேன். பிரான்ஸ்ல இருக்கிறவங்க, எல்லா நாட்டிலையும் இருக்கிறவங்க நீங்க இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணலாம். இந்த நம்பர் யாருன்றதை கண்டுபிடிச்சு இந்த நம்பருக்குரியவரை நாங்க வெளியில கொண்டு வந்து காட்டணும். இதுதான் என்னோட ஒரு பெரிய கொள்கை. ஏண்டா உதவி செய்யணும்ன்றத எங்களுக்கு சொல்லி தந்தது யாருன்றதை எல்லாருக்கும் தெரியும். அவரோட வளர்ப்புல வளர்ந்தவங்க தான் நாங்க எல்லாருமே. இப்படி இருந்துட்டு திருப்பி திருப்பி அடுத்தவனுக்கு அடுத்த பொம்பளை பிள்ளைகளுக்கு அநியாயம் செய்து தங்களோட வாழ்க்கையை கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க இருக்கக்கூடாது. அதுக்குரிய தண்டனை என்னன்றதை எல்லாருமே அனுபவிக்கணும். அதுக்காக தான் இந்த காணொலி. நான் வந்து திருப்பியும் வந்து அந்த நம்பரை நான் எடுக்க விரும்பல. ஆனால் இதே நேரத்தில் அந்த நம்பரை என் ஃபோன்லேருந்து நான் இன்னமும் ப்ளாக் பண்ணல. நம்பர் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. நம்பரை தாரேன், முடிஞ்சவங்க எடுங்க. இதுக்குரிய என்ன தீர்வோ என்ன இதோ கண்டிப்பாக கண்டுபிடிக்குங்க. உண்மையாகவே எனக்கு இது ஷேர் பண்ணுறது சரியா பிள்ளையான்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும். நான் துணிஞ்சு இந்த வீடியோவையும் இந்த நம்பரையும் வெளியில் கொண்டாதான் இது இன்னொரு இடத்துக்கு நடக்காதுன்றதுக்காக தான் இந்த காணொலி. கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் எல்லாருமே சேர்ந்து எடுப்பீங்க. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும். நம்பரை போடுறேன், என்ன முடிவு கிடைக்குது, இதை கண்டுபிடிக்கலாமா இல்லையான்றது எல்லாத்தையுமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் மறக்காமல் எங்களுக்கு மெசேஜும் பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. யாராவது ஒரு ஆள் தேவையில்லாத ஒரு மெசேஜ் யாருக்காவது பண்ணுறீங்கன்னா அவங்க அந்த இடத்துல இருந்து வளர்றாங்கன்றதை நீங்கள் தெளிவுபடுத்துறீங்கன்றதை நினச்சிக்கொண்டு நீங்கள் தொடர்ந்து உங்களோட வேலை திட்டங்களையும் உங்களோட செயற்திட்டங்களையும் செய்யலாம். அதுக்கு முதல் இன்னொரு விஷயமும் சொல்லியாகணும். ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஃபேஸ்புக்கில் இருந்து இன்னொரு சட்டிங் கொண்டு வந்து கொண்டிருக்கு. இப்போ அது யாருன்றதை நாங்கள் கண்டுபிடிச்சி பாதி தூரத்துக்கு வந்துட்டோம். அது சம்மந்தமாகவும் கூடிய சீக்கிரத்தில் விரைவில் வெளிக்கொண்டு வருவோம். எதுக்குமே நான் பயப்படுறதா இல்லை. என்ன நடந்தாலுமே தைரியமாக வெளிக்கொண்டு வரதுக்கு நான் தயாராக தான் இருக்கிறேன். ஏன்னா எனக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கேங்க. நான் ஒரு விஷயத்துக்கும் பயப்பட தேவையில்லை. அப்போ அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வெளியில் வரும். அதுவும் வெளிநாட்டில் இருந்தால் ஒரு மெசேஜ் ஒன்று போய் கொண்டிருக்கிற ஒரு ஆட்களுக்கு அது யாருக்கு என்னத்துக்கு எங்கன்றது எல்லாத்தையுமே கூடிய சீக்கிரம் அதையும் நான் வெளிக்கொண்டு வருவேன். காணொலியை பார்த்துருப்பீங்க. பார்த்ததுக்கு பிறகு இதுக்கு என்ன முடிவு கட்டலாம்ன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.